அய்யா வைகுண்டர் அவதார அற்புதம். கவிஞர் மயூரி சீத்தாராமன்.
அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் ஐயா வைகுண்ட சுவாமியின் 193வது அவதார தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இந்த உலகத்திலேயே சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூன்று மூர்த்திகளும் ஒரு மூர்த்தியாக காட்சி கொடுத்திருக்கக்கூடிய புண்ணியத்தை பெற்ற இடம் இந்த கன்னியாகுமரி மாவட்டம். அது ஒன்று சுசீந்திரத்திலே சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூன்று மூர்த்திகளும் தாணுமாலயனாக காட்சி கொடுக்கிறார்கள். எப்படி என்றால், அத்திரி மகாரிஷியின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவனும் பிரம்மாவும் விஷ்ணுவும் மூன்று மூர்த்திகளும் தானு சிவன், மால் நாராயணர், அயன் பிரம்மா ஆக தாணுமாலய மூர்த்தியாக அத்திரி மகாரிஷிக்கு காட்சி கொடுத்தார். அதுதான் ஞானாரண்யம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடம் சுசீந்திரமானது. அகலிகை மூலம் சாபம் பெற்றான் இந்திரன். 1000 கண்களை புண்களாக உடலிலே பெற்ற சாபத்தை நீக்குவதற்காக எங்கே மும்மூர்த்திகளும் ஒரு மூர்த்தியாக காட்சி கொடுக்கிறார்களோ அங்கே சென்று வழிபாடு செய், உன்னுடைய சாபம் நீங்கும் என்பதற்கு இணங்க தேவேந்திரன் வந்து சுசீந்திரத்திலே மும்மூர்த்திகளையும் தாணுமாலய மூர்த்தியை தரிசனம் செய்த காரணத்தினால் சாபம் நீங்கியது சுசி இந்திரன். எனவேதான் ஞானாரண்யம் என்ற இடம் சுசீந்திரமாக மாறியது. அதை போலத்தான் திருச்செந்தூரிலே சந்தனவாசம் கமலக்கூடிய ஒரு பகுதி கடலுக்குள்ளே இருக்கிறது. அங்கே ஐயா நாராயணரும் அன்னை லட்சுமி தேவியாரும் கலி அறுப்பதற்காக ஒரு வைகுண்ட மகனை பெற்றெடுக்கிறார்கள். அந்த மகனுக்கு விஞ்சை வழங்குகிறார் நாராயணர். இப்போது அந்த மகன் வைகுண்ட மகன் எல்லா விஞ்சையும் பெற்று ஐயா நாராயணருக்கு இணையாக மும்மூர்த்திகளுக்கு வல்லமையாக இந்த மகன் இப்பொழுது திகழ்கிறான். உடனே தான் ஐயா நாராயணர் அந்த வைகுண்ட மகனை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய செல்ல மகனே, இப்போது நீ விஞ்சை ஞானம் பெற்று விட்டாய். இப்போது நீ யாரென்றால் உன்னுடைய தலையிலே அவிழ்ந்து கிடக்கூடிய கூந்தலை முடியக்கூடிய நேரத்திலே உலகத்தை உன்னால் அழிக்க முடியும். சிந்தி கிடக்கும் மயிர் பந்து முடியும் முன்னே சீமை அழியுமடா சிவனே ஐயா என்றார். 1000 கோடி தர்மம் செய்தவனை நரகம் அனுப்ப வேண்டுமானால் உன்னால் முடியும். 1000 கோடி அநியாயம் செய்தவனை மோட்சம் அனுப்ப வேண்டுமானால் உன்னால் முடியும். இப்போது நீ மூன்று மூர்த்திகளுக்கும் ஒரு மூர்த்தியாக வைகுண்ட பரம்பொருளாக நீ வந்திருக்கிறாய். ஒரு பொருளாக நீ தட்சணம் நோக்கி சென்று மனு நிறமாக மனு வடிவாக இந்த கலி அறுத்து இந்த தர்ம உலகை ஒரு குடைக்குள்ளே அரசாழ்வாய் என்று சொன்னதின் பேரிலே கடலில் இருந்து ஐயா வைகுண்டசாமி வருகிறார்கள். கடலில் ஓர் பிள்ளை கரியமால் ஈன்றெடுத்து நடமாடும் தட்சணத்தில் நகர் சோதனைக்கு அனுப்பி கலியறுத்து கனா பயன்கள் தான் அறுத்து சலிவில்லா சக்தி மக்களை ஆள வாராரையா வைகுண்ட மும்மூர்த்தி என்று தேவர்களும் சங்கத்தார்களும் ரிஷிமார்களும் தெய்வ மாதர்களும் எல்லோரும் அந்த திருச்செந்தூர் கடலிலிருந்து வரக்கூடிய அந்த வைகுண்ட மகனை போற்றி வணங்குகிறார்கள். ஐயா வைகுண்டசாமி தட்சணம் வந்து அன்பு சேகரித்து ஒரு நிரப்பாக எல்லா சாதி மக்களையும் ஒரு கொடி அன்பு கொடி மக்களாக்கி கலியறுத்து தர்மயுலகத்தை அரசாண்டார்கள். அந்த ஐயா வைகுண்டரின் 193வது அவதார நல்வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆன்ம அன்பன் மயூரி சீத்தாராமன்.